ஷைத்தான் அவங்களுக்கு கொடுத்த ஒரு யோசனை. இந்த யோசனை மட்டும் அவங்க கொடுக்கலன்னு வச்சிங்களேன், இந்த பாவத்தை அவங்க செய்ய மாட்டாங்க. எப்பயுமே ஷைத்தானு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண வைப்பான். நம்ம வந்து செய்யறது ஒரு நல்ல காரியத்துக்காகத்தான். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஜமாத்துகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் பார்த்தீங்கன்னா வரம்பு மீறி இட்டு கட்டியெல்லாம் நிறைய பேர் இவங்களே பேசுவாங்க. ஒரு ஜமாத்தை டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக இவங்களே என்ன பண்ணுவாங்க, இட்டு கட்டி ஒரு குற்றச்சாட்டை உருவாக்கி அவங்க மேலே திணிப்பாங்க. கேட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க மைண்டில் என்ன நினைக்கும் அப்படின்னா, நம்ம ஜமாத்து இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கு, நாம செய்யறதன் காரணமாக நம்ம ஜமாத்து வலுப்பெறும், ஸோ நல்லதுக்காக நாம் இப்படி ஒரு தந்திரத்தை ஏற்பாடு பண்ணுறோம், இப்படி தான் அவங்களுக்கு தோணும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபித்னா ஃபசாதுகள் பண்ணிட்டு நிறைய பெரிய பெரிய அவதூறுகள் பாவங்கள் இப்படிலாம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு இருக்கிறதாவும் நினச்சிக்குவாங்க. ப்ளஸ் என்ன, நாம தான் இதில் கரெக்டாக இருக்கோமே, அடிப்படையில் கரெக்டாக இருக்குமே, நாம தான் வந்து தௌஹீதில் கரெக்டாக இருக்கோம், நாம தான் வந்து ரசூல்லா மேலே இருக்கிற முஹப்பத்தில் கரெக்டாக இருக்கிறோம், நாம தான் அக்கீதால கரெக்டாக இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சிந்தனை நமக்கு கொடுத்துருவான். பெரிய பெரிய பாவங்கள் நன்மையின் பேரால செய்வாங்க. இப்போ இதிலே உதாரணத்துக்கு கூட எடுத்தீங்கன்னா, இப்போ இதே எடுத்துங்க, மிகப்பெரிய லெவலில் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரத்தம் ஓட்டப்படுது. எங்கே? ஹிஜாஸில் ரத்தம் ஓட்டப்படுது. ஹிஜாஸில் ரத்தம் ஓட்டுறது பாவமா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்கிறான், காபத்துல்லாவில் படையெடுத்துட்டு வரலாமா? கூடாதுங்கிறான். ஆனால் அதை எதன் பேரால் அதை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாங்க? நாங்கள் ஷிர்கை ஒழிக்க போகிறோம், நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நாங்கள் இணை வைப்பை ஒழிக்க போகிறோம். அப்போ இணை வைப்பை ஒழிப்பதற்கு கத்தி தான் வழிமுறையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியை கொண்டு இணை வைப்பை ஒழிச்சாங்களா? கத்தியை எடுத்துட்டு போய் கழுத்தை சீவிருங்க, இணை யார் இணை வைக்கிறானோ அவனை கொன்றுங்க, இணை வைப்பு அழிஞ்சிரும். இது ஒரு ஃபார்மேட்டா? இது பிரச்சாரத்தின் மூலமாக அழிக்கணும். அதை அழிக்கவே முடியலனாலும் சரி, தொடர்ச்சியாக நீங்கள் பிரச்சாரம் தான் பண்ணணும். அப்போ அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டத்தை வந்து முஸ்லீம்கள் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஹரமுக்குள்ள படையெடுத்துட்டு போறது தவறா சரியா? தவறு. அப்போ அந்த தவறை எந்த அடிப்படையில் நீங்கள் சரி கண்டீங்கன்னா தௌஹீது காப்பாத்திரும், இது நமக்கு டேலி பண்ணும். என்ன எங்க நோக்கத்தை பாருங்க. அப்போ இவங்களுடைய நோக்கமும் என்ன? யாக்கூப் நபியுடைய அன்பை பெறணும். அப்போ நோக்கம் வந்து நல்லதா வச்சுக்கிட்டு வழிமுறைகள் என்ன பண்றாங்க, தவறான வழிமுறையை கையாளுறாங்க. அப்போ இந்த என்ன இவங்க முடிவு எடுக்கிறாங்க, யாக்கூப் நபியுடைய அன்பு பெறணும், அதற்குண்டான வழிமுறை என்னவா எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கூப் நபிக்கு பிடிச்ச மாதிரி நடந்து நல்ல நற்குணங்களை வளர்த்திக்கிட்டு அவருடைய உபதேசங்களை கேட்டு, இப்படி இல்லை யூசுஃபை காலி பண்ணிட்டு யாக்கூப் நபியுடைய அன்பை பெறணும் அப்படிங்கிற அந்த வழிமுறை எடுக்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற இந்த போராட்டமே என்ன, முஸ்லீம்களை என்னைக்கு எப்படியாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் தரம் தாழ்த்தி வச்சிடணும். அதற்காக தான் என்ன பண்ணுறாங்க, விபச்சாரத்தை அவுத்துடுறாங்க. விபச்சாரம் எதுக்காக? குரானுடைய ஒரு வெப்சைட்டு நீங்கள் திறந்தீங்கன்னா கூட இன்னைக்கு விபச்சாரம் ஆப் வந்து ஆப் வந்து டவுன் இதுக்கு வருது, விளம்பரம் வருது. அப்போ விபச்சாரம் வந்து இப்போ பயான் வெப்சைட்லாம் போனீங்கனாலே அங்கே தான் என்ன ஆகுது, ஜாஸ்தியாக வந்து விபச்சாரத்தை வந்து தவிர்த்து வருவாங்க. அதுதான் அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான், மூமின்களிடத்திலேயே விபச்சாரம் பரவ வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறான். இப்போ அது டார்கெட்டே யார், இவங்க உருவாக்குன எல்லா டார்கெட்டுமே யாருன்னா நாம தான். இவங்க கரெக்ட் ஆயிடணும், எப்படியாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் இவங்க தரம் தாழ்ந்து போயிடணும்.